ஐந்தாவது படை வீடு காசி மாநகரத்திலே காசி விஸ்வநாதனும் காசி விசாலாட்சியுடன் இருக்கின்றார் அந்த விநாயகர். அவருக்கு இங்கேயும் ஒரு படை வீடு இருக்குது. ஏனென்றால் நிறைய பேர் காசிக்கு போகணுன்ற ஆசை இருக்கும். ஆனால் விநாயகனை காசியில் போய் பார்க்க முடியாது. ஆனால் இங்கே நம்முடைய கற்பகப்பட்டியிலே கற்பக விநாயகனாக எழுந்தருளிருக்கிறார் இந்த ஐந்தாம் படையான விநாயகர் பெருமான். இந்த விநாயகர் பெருமானை நாம் வழிபட்டோம் என்றால் இவருக்கு கற்பக விநாயகர் என்ற திருநாமம் இருக்கு இல்லையா, கேட்டதை தரக்கூடிய விநாயகன். காசியில் போனீங்கன்னா நீங்கள் சிவபெருமானையும் காசி விஸ்வநாத காசி விஸ்வநாதனையும் காசி விசாலாட்சியும் இந்த விநாயகனும் வழிபடலாம். ஆனால் கற்பகப்பட்டியிலே நீங்கள் வந்தீர்கள் என்றால் பிள்ளையாரே தன் கையிலே சிவலிங்கத்தை வைத்துக்கொண்டு பூஜை செய்து கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான காட்சியை நீங்கள் பார்க்கலாம். அதனால் தந்தையும் மகனையும் பார்க்கின்ற பாக்கியம் இந்த ஆலயத்திலே உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த கற்பக விநாயகரை வழிபடும் என்றால் கற்பக விருட்சம் என்று ஒரு மரம் இருக்கிறது அல்லவா, அந்த திருநாமத்திலேயே இந்த பிள்ளையார் இருக்கார். கேட்டதை தரக்கூடிய அந்த மரம், அதே போல் நாம் என்ன கேட்கின்றோமோ அத்தனையும் இந்த பிள்ளை நமக்கு வாரி வழங்கக்கூடிய விநாயகர் பெருமானாக கற்பக விநாயகர் கோயிலே இருக்கிறார். நீங்கள் சென்று கற்பக விநாயகரை வழிபட்டோம் என்றால் நமக்கு எல்லா விதமான செல்வங்கள், நோய் நொடிகள் இல்லாமல் வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் பிள்ளையார்பட்டி ஐந்தாவது படை வீடாக இருக்கிறது. அங்கே சென்று இந்த விநாயகரை வழிபடுங்கள். வாழ்க்கையில் உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்கும்.